புல்லின் மேல் பனித்துளி இறங்குறது போல கர்த்தருடைய வசனம் நம்ம மேல் வந்து இறங்கணும். ரோமர் 15ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலிருந்து வாசிப்போம்.
மேலும் புறஜாதிகளே அவருடைய ஜனங்களோடே கூட களி கூறுங்கள் என்கிறார்.
மேலும் பிற இன மக்களே இஸ்ரவேலரோடு கூட களி கூறுங்கள்.
மேலும் புறஜாதிகளே
மேலும் பிற இன மக்களே எல்லாரும் இந்த யெகோவாவை துதியுங்கள்.
கர்த்தரை துதியுங்கள்,
இருக்கிறவராகவே இருக்கிறவரை துதியுங்கள். இஸ்ரவேலர் மாத்திரமல்ல, பிற இன மக்களும், இந்தியர்கள், ஐரோப்பியர்கள், ஆஸ்திரேலியர்கள், பிரியமான எல்லாரும் பிற இன மக்களே நீங்களும் யாவே இருக்கிறவராக இருக்கிறவரை துதியுங்கள்.
ஜனங்களே எல்லோரும் அவரை புகழுங்கள் என்றும் சொல்லுகிறார்.
எல்லாரும் யூதர்கள், பிற இன மக்கள் எல்லாரும் இந்த யாவைய புகழுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. வாசிங்க.
மேலும் ஈசாயின் வேரும்
எல்லாரும் ஈசாயின் வேர், அது இயேசு கிறிஸ்து. அவருடைய பேரே ஈசஸ். எபிரேயத்தில் யோசுவா, கிரேக்கத்தில் இயேசு, பிரியமானவர்கள் அராமிக்கில் ஈசஸ். இந்த ஈசஸை தான் பின்னால் ஆங்கிலத்தில் ஜீசஸ்ன்னு மாற்றிட்டாங்க. 18ஆம் நூற்றாண்டில் ஒரு 300 ஆண்டுக்கு முன்பாக தான் சீகன்பால் இயேசு என்ற பெயரை கொடுத்தார். இதுக்கு முன்பாக அவர் அறியப்பட்டது ஈசாயின் அடிமரத்தில் தோன்றியவர் ஈசன் என்று அறியப்பட்டார். நம்ம கூட அநேக பழைய பாடல்களில் ஈசன் அப்படின்னு சொல்லி பாடுவோம். சீரேஸ் ராஜனுக்கு ஜெயமங்கலம் பாட்டில் ஈசன் அப்படின்னு தான் நம்ம பாடுவோம். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆங்கில தாக்கத்தில் அந்த ஈசன்கிற பேர் என்னமோ நம்ம ஒரு இந்து பேர் மாதிரி நினச்சி அதை பயன்படுத்த மாட்டேங்கிறோம். பழைய அநேக கிறிஸ்தவ பாடல்களில் ஈசன் இருக்குது. பாரதியார் அவருடைய பாடலில் இயேசுவை பற்றி சொல்லும்போது ஈசன் என்று தான் அவர் சொல்லுகிறார். ஈசன் இயேசு அப்படின்னு அவர் சொல்கிறார். இருக்கட்டும் பிரியமானவர்களே, ஈசாயின் வேரும்
புறஜாதியாரை ஆளும்படிக்கு எழும்புகிறவருமாகிய ஒருவர் தோன்றுவார்.
ஒருத்தர் வருவார், புறஜாதிகளுக்கும் கர்த்தராக இருக்கக்கூடிய ஒருவர் வருவார். அவர் யார்? ஈசாயின் அடிமரத்திலிருந்து தோன்றுவார். யூதர்களுக்கு மாத்திரமல்ல, பிற இன மக்களுக்கும் ஒரு தலைவராக இருக்கும்படி ராஜா என்ற சொல்லுதான் நம்ம தமிழில் இறைவன் என்று சொல்கிறோம். பிற இன மக்களுக்கும் இறைவனாக இருக்கும்படி ஒருவர் தோன்றுவார்.
அவரிடத்தில் புறஜாதியார் நம்பிக்கை வைப்பார்கள் என்று
அந்த ஈசனிடத்தில், அந்த ஈசாயின் அடிமரத்த இடத்தில், அந்த இறைவனிடத்தில், அந்த ராஜாவிடத்தில் பிற இன மக்களும் நம்பிக்கை வைப்பார்கள் என்று பிரியமானவர்களே, கிட்டத்தட்ட இன்றைக்கு 2600 ஆண்டுகளுக்கு முன்பாக பவுல் இதை எழுதும்போது ஒரு 600 ஆண்டுகளுக்கு முன்பாக ஏசாயா சொல்லியிருக்கிறார்.
ஏசாயா சொல்லுகிறார்.
என்ன அருமையாக இருக்கு பாருங்க. இந்த ஈசன் மேலே, இந்த இயேசு மேலே பிற இன மக்களும் நம்பிக்கை வைத்து அவரை ராஜாவாக இறைவனாக ஏற்றுக்கொள்வார்கள் என்று சொல்லியிருக்கு. வாசிங்க.
பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே,
இந்த பரிசுத்த ஆவியினுடைய பலத்தினாலே
உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படிக்கு,
உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படி நம்பிக்கையின் தேவன்
நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக.
பிரியமானவர்கள், இன்றைக்கு இந்த ஈசன், இந்த Jesus Christ, ஈசாயின் அடிமரம், இந்த இறைவன், இந்த ராஜா பரிசுத்தாவினால் உண்டாகிற பிரியமானவர்களை சமாதானத்தினாலும் சந்தோஷத்தினாலும் நம்ம நிரப்பணும். நம்ம பாட்டு பாடும்போது, வசனத்தை கேட்கும்போது, தியானிக்கும் போது இந்த ஈசாயின் அடிமரம், இந்த புறஜாதியார் நம்பிக்கை வைக்கிற அந்த ஈசன், அந்த இறைவன், அந்த ராஜா நம்ம எல்லாருக்கும் அவர் யாரு? அவர் தான் யாவே, இருக்கிறவராகவே இருக்கிறவர். அவர் நம்ம எல்லாருக்கும் பரிசுத்தாவினால் உண்டாகிற சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கொடுக்கணும். நம்ம எல்லாரும் அவரை பார்த்து ஜெபம் பண்ணுவோமா?